ஆஃபீஸ் போயிடறாங்க. ராஜி எப்போதும் போல் கட்டையில் உட்காந்துருக்காங்க. அரசி வந்து கேட்குறாங்க, அன்னி கோயிலுக்கு போகலாமான்னு. ஆ போகலாம் போகலாம் அரசி, வா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறாங்க. அதை சுகன்யா பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு எதிர் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு எப்போதும் போல் குமார் உன்ட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும், அரசியும் ராஜியும் கோயிலுக்கு போயிருக்காங்க, இதான் உனக்கு நல்ல சான்ஸு, நீ போய் அரசிகிட்ட பேசு, மன்னிப்பு கேட்டுட்டு அவன் மனசில் இருக்கிறத நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதுவும் பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்தால் பார்த்துக்கலாம், நீ போய் பேசும் போது அப்போ தான் உன் லைஃப்பில் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களும் பின்னாடியே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா, வாடி என்னையா திட்டுற இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் ராஜியும் பேசிகிட்டு இருக்கையில் குமரன் வந்து பேச போவார். ஆனால் பேச மாட்டார், போவார். என்னை மன்னிச்சிரு ரா அரசி அப்படின்னு பேச போவார். அண்ணா நீ இதெல்லாம் பேச வேணான்னு ராஜி வந்து வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கோமதிட்ட காமிப்பாங்க.